ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோயில் ஸ்டைலில் ஒரு புளியோதரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் முதல்ல ஒரு நார்த்தங்காய் சைஸ் அளவுக்கு பழைய புளி எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கலாம் திக்காக. அதுக்கப்புறம் ஒரு வாணலில் கடலை எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு ஒரு 4 காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் திக்காக கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை எடுத்து ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். குழம்புக்கு தேவையான கல் உப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு 3 காஞ்ச மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் பொன்வரவலாக வறுத்து எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக வந்து கட்டி பெருங்காயம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டுத்தையும் நல்லா வெடிக்கக்குள்ளே வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயத்தை கருகாமல் இருக்கணும். வறுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையும் ஆற வச்சு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கலாம். இந்த பக்கம் புளிக்குழம்பும் நல்லா கொதித்து திக்காயிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த தூளை எடுத்து போட்டு கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாதம் வந்து வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன் நான். அதில் கொஞ்சம் நிறையாவே நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு தாளிக்க கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடலப்பருப்பு, முந்திரி பருப்பு, மல்லாட்டை பருப்பு மூணுத்தையும் போட்டு நல்லா வறுத்து விட்டுட்டு சாதத்தில் எடுத்து கொட்டிக்கலாம். அதுக்கப்புறம் புளிக்குழம்பு எடுத்து ஊற்றி சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கிளறி எடுத்தோம்னா சூப்பரான கோயில் ஸ்டைல் புளியோதரை ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா செஞ்சு பாருங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.